எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சென்னையில் வந்து ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதை பற்றி சொல்லலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரும்பாக்கத்தில் வந்து அதாவது ஒரு சின்ன பையன், மூணு வயசு பையன் வந்து என்ன ஆயிருக்குன்னா, மழை வந்திருக்கு. அந்த வாட்டர் லாக் தண்ணியெல்லாம் நிறைய தேங்கி இருந்திருக்கு. ஸ்கூலுக்கு போயிருக்கான், அவங்க அப்பா போய் விட்டுருக்காரு. திரும்பி வரும்போது வந்து என்ன ஆயிருக்குன்னா, நடந்து வந்திருக்கான். பார்த்தா அங்கே ஒயர் ஏதோ வந்து மீ க இது shock அடிச்சிருக்கு அவனுக்கு. தண்ணிக்குள்ளே விழு வந்து கேபிள் ஒயர் ஏதோ விழுந்து shock அடிச்சிருக்கு. அங்கேயே அவன் விழுந்துட்டான். அப்புறம் வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு மாதிரி துடிச்சிருக்கான் அவன். அப்புறம் அடுத்து வந்து என்னென்னா, இவங்க அந்த வழியாக ஒருத்தர் கரெக்டாக வந்திருக்காரு. ஏதோ வந்து வேலை விஷயமா ஏதோ போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து டூ வீலரில் வந்துட்டு இருந்திருக்காரு. கண்ணன்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர். அவர் வந்து டிப்ளமோ இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்காரு. ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அந்த பையன் அந்த மாதிரி ஆனதை பார்த்துட்டு உடனே போய் டக்குன்னு அதை வந்து அவர் ரிஸ்க் எடுத்து அவனை வந்து இழுத்துருக்காரு. இழுத்து உடனே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சிபிஆர் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சிபிஆர்னு சொல்லி அந்த புஷ் பண்ணி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்காரு. இது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் வெளியாகிருக்கு. நல்லா வந்து எல்லாம் பயங்கரமாக மக்கள்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்ருக்காங்க அவரை. இது நடந்தது வந்து என்றைக்குன்னா ஏப்ரல் சிக்ஸ்டீன் அன்னைக்கு நடந்திருக்கு. அப்புறம் வந்து கண்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து நிறைய சேனல்ஸ்க்கு சொல்லியிருக்காரு. அவர் வந்து ரெஸ்கியூ அவனை பண்ணணுங்கிறதுக்காகவே வண்டியை ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து புதுக்கோட்டையை சேர்ந்தவர். அவரோட ஒர்க் என்னென்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து சப்ளை பண்ணுறவருன்னு தான் நியூஸ் பேப்பரில் போட்டிருந்துச்சு. அந்த ஜேடன் அப்படிங்கிறது அந்த பையன் பேர். தேர்ட் இயர் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், நைன் இயர்ஸ் ஆகுது. அவங்க ஃபாதர் பேர் வந்து ராபர்ட்னு சொல்லிட்டு, அவர் வந்து என்னென்னா ப்ரைவேட் ஃபேர்மில் வந்து அதாவது கம்பெனியில் வந்து ஒரு எம்ப்ளாயியாக இருக்கார். அரும்பாக்கத்துலேயே வந்து மாங்கல்லி நகர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்சுவலி வந்து அவனுக்கு ஏற்கனவே உடம்பு முடியல. பட் ஆனால் எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்புனாங்கன்னா, ஆனுவல் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதுனால அதுக்காக தான் வந்து அவனை ஸ்கூலுக்கு நாங்கள் அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் ஆஸ் யூஷுவல் நான் ட்ராப் பண்ணிட்டேன். வரும்போதும் ஆஸ் யூஷுவல் கேஷுவலாக நடந்து வந்திருக்கான். அந்த மாதிரி விழுந்த உடனே வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஐ அந்த காப்பாற்றினார்ல அந்த நபர் கண்ணனுங்கிறவர், அவர் வந்து இந்த ஐ கா ஐடி கார்டில் இருக்கிற ஃபோன் நம்பர் என்னோடது தான். அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணார். உடனே தான் இம்மீடியட்டாக நான் அதை இந்த ஸ்பாட்டுக்கு வந்தேன், இந்த இன்சிடென்ட் நடந்த ஸ்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த பெரிய உதவி பண்ணதை வந்து நான் தினமுமே அவர் நினச்சி நான் thank பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியே வந்து சொல்லியிருக்காரு. அதையும் வந்து நியூஸ் பேப்பர்லேயே போட்டிருந்தாங்க. யூஸ்வலாக வந்து நம்ம மழை காலங்களில் நம்மளுக்கு தெரியாது எந்த இடத்துல வந்து க கம்பி இருக்கும், ஒய ஒயர் அறுந்து கிடக்கும், என்ன ஏதுன்னா நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. குழந்தைங்களெல்லாம் யூஸ்வலாக நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது தான் சேஃபு.
முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப மழையெல்லாம் இருக்கும்போது, தண்ணியெலாம் தேங்கி இருக்கும்போது வெளியில் போகாமல் இருக்கிறது நல்லது. அதனால தான் நிறைய வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் ஹெவி ரெயின்லாம் வந்தால் லீவ் விடுறதுக்கு காரணம். அவ்வளோ. அந்த பையனுக்கு வந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.